தமிழ்நாடு அரசியல் களத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் வரலாற்றில் எத்தனை மாநாடுகள் வந்ததுன்றது முக்கியம் கிடையாது. அந்த மாநாட்டில் எவ்வளோ க்ரௌடு வந்ததுன்றதை தாண்டி அந்த மாநாட்டில் எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு எந்த மாதிரி முன்னெடுப்பு, எதை பிரதானமாக வைக்கிறோம், எதுவெல்லாம் நம்ம மண்ணுக்கு பேராபத்தாக இத்தனை ஆண்டு காலம் நம்மளை எப்படி ஏமாற்றிருக்காங்கன்ற விஷயத்தை அவர் கையில் எடுத்து, நீங்கள் அன்றைக்கு அடிக்கக்கூடிய அடி வந்து இந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கலாம் சொல்ல முடியாது. எந்த மாதிரி வேணாலும் இருக்கும். ஆனால் அடி சுற்றி சுற்றி யாருக்கு விழுக்கும்? இந்த பக்கம் திமுக விழுக்கும், அந்த பக்கம் பிஜேபி விழுக்கும். இல்லை, களம் வந்து மதுரை மாநாட்டுக்கு பிறகு களம் சூடாயிரும். You can feel the heat. அந்த எலெக்ஷனுடைய தட்ப வெப்பத்தை வந்து தமிழ்நாடு உணர ஆரம்பிச்சிடும். குறிப்பாக திமுக உணர ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு பக்கம் வந்து நடைபயணம் சுற்றுப்பயணம் திமுக ஆரம்பிங்க, அதிமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு, இனி எந்த கட்சினா இருக்கோ எல்லா கட்சியும் செய்யுங்க. நீங்கள் செய்வதெல்லாம் தளபதி களத்தில் இறங்கும் பொழுது ஒன்றுமே இல்லை, சின்ன பின்னமாக போகிற அளவுக்கு இருக்கும். சீமான் மாதிரி நிச்சயமாக கட்டுக்கதை சொல்ல போகிறது இல்லை, கரெக்டுங்களா? நீங்கள் இஷ்டத்துக்கு உருட்டுவீங்களா, அந்த கதையெல்லாம் கிடையாது. பிஜேபி எப்படிலாம் அவர் மீது வந்து ஒரு சாயத்தை பூசுவதற்கு உள்ளே இழுப்பதற்கு முயற்சி செய்கிறீங்கன்றதையும் திரும்பவும் பட்டவர்த்தமாக சொல்லுவார். பிஜேபியோடு இங்கே எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் கிடையாது. திமுக தான் எங்களுடைய எதிரி, இதை அழிப்பது தான் எங்களுடைய நோக்கம். இதற்கு எந்த கட்சி வந்தாலும் சரி வராட்டி சரி கவலை கிடையாது. அதான் சொல்லல, இந்த மாநாட்டுக்கு பிறகு எலெக்ஷனுடைய தட்பவெப்பம்ன்றது எல்லாருக்கும் பற்றிக்கும். ஸோ இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து இளைஞர்கள் வந்து இப்போ எப்படி பார்க்குறாங்கன்னா, தளபதி வருகைக்கு முன் வருகைக்கு பின்ன்றது அரசியலை பிரித்து பார்க்கக்கூடிய சூழல் இருக்கிற பொழுது, அதுக்கப்புறம் அதே தான் மாநாட்டுக்கு பின் இருக்கக்கூடிய களச்சூழல் வந்து மாறும். அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் இருக்கிறாங்க 216 தொகுதிக்கு, அவங்க செய்யக்கூடிய வேலை இருக்கிறது. இனி சண்டை ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே.
இந்த போர்ன்றதில் நிராயுத பாணியாக நிற்கக்கூடிய நபர் யாராக இருக்கிறார்னா மக்கள். இந்த நிராயுத பாணியாக நிற்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஆயுதமாக ஒரு நம்பிக்கையாக வந்து நிற்க போகிறது யாருன்னா தளபதி.
மேளதாளம் முழங்க மதுரை மீனாட்சி ஆசி வழங்க பிரம்மாண்டமாக தயாராகிறது தவெக இரண்டாவது மாநில மாநாடு. அன்புடன் அழைக்கிறார் எம் கார்த்திக், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர், விருதுநகர் வடமேற்கு மாவட்டம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
ஒவ்வொரு துளி நீரிலும் அதிக வருவாய் என்ற நோக்கில் உலக வங்கி நிதி உதவியுடன் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தில் 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது.
அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பித்து விட்டது.
ம்
நேற்று வந்து இடி ரைடு, பெரியசாமி, ஐ பெரியசாமி ஒரு அசைக்க முடியாத ஒரு இதாக திண்டுக்கல்ல இருக்காரு.
ம்
அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சவர்.
ம்
இப்போ அவரை வந்து பிஜேபி ஒரு இதை எடுத்திருக்காங்க, இடி ரைடு விட்டுருக்காங்க. ஸோ இதை எப்படி பார்க்கலாம்?
நீங்கள் எல்முருகன் சொன்னதை தான் பொருத்தி பார்க்கணும். பல திமுகவுடைய முக்கியமான நபர்கள் பிஜேபியிலிருந்து இணைவார்கள், பேசி கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
யாராக இருக்கும்? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க பேச ஆரம்பித்தது எனக்கு தெரிஞ்சு செந்தில் பாலாஜி.
ஓகே.
இன்னும் பேச்சுவார்த்தை போய்கிட்டு தான் இருக்குது. இன்னும் பேச்சுவார்த்தை போகுதுன்னும் பொழுது எந்தெந்த நபரோட பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய வழக்கு எப்படி திசை மாறுதுன்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கலாம். அரசியலில் பிஜேபி யாரை வேணாலும் எவ்வளோ விலை கொடுத்து வேணாலும் வாங்கும், இல்லை மிரட்டியும் வாங்கும்ன்றது நமக்கு தெரியும். 500 கோடி ஒரு எம்பி கொடுத்த காணொலிலாம் வந்துச்சு, நம்ம பார்த்துருக்குறோம் பொழுது இவர்கள் பிஜேபி முழுக்க முழுக்க திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுது. அப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் தீம் பார்ட்னர்ஸ்.
ம்.
இவங்க பிஜேபி என்ன நினைக்கிறதோ அதை வந்து திமுக வச்சு செய்ய வச்சுட்டு நாளைக்கு ஒரு சூழல் வரும், இவங்க செஞ்சிருவாங்க. திமுக தான் உங்களுக்கு பேராபத்துட்டு இவங்களையும் ஒழிச்சு விட்டு பிஜேபி முழுசாக உள்ளே வரதுக்கான ஒரு திட்டத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது புரியாமல் அவங்களுடைய கைப்பாகவையாக இந்த பக்கம் திமுக செயல்படுத்தும் போது மக்கள் இதை பார்த்துக்கொள்வதற்கு ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லைன்னும் பொழுது இன்றைக்கி ஓட்டு திருடு எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயமா போயிட்டு இருக்கு நம்ம பார்க்கணும் பொழுது இந்த ஃபேர் எலெக்ஷன் நடப்பதற்காக தேவையான முன்னெடுப்பு எடுப்பதற்கான வேலையை ராகுல் காந்தியும் இந்த பக்கம் தளபதி விஜய் எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக செய்யும் பொழுது இது போன்ற நபர்களுக்கு இடம் கொடுக்காமல் தமிழ்நாட்டில் யாரை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுக்கிறதான ஜனநாயக முறைப்படி தேர்தலாக இருக்க முடியும்.
ஓகே. ஓகே.
அதுக்கான வழிவகை நம்ம பண்ணணும்.
ஓகே. சீமான் அவர்கள் பேசியதில் வந்து என்னதான் அந்த கொள்கை என்பது தளபதி தளபதி இல்லை டிவிகேன்னு சொல்றது, ஒரு சில இது வந்து அது உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா நான் பார்த்துருக்கேன் நிறையா பேர் தளபதி தளபதின்னு சொல்றது அந்த டிவிகேன்றது. பட் விஜய் இன்னும் அரசியல் படுத்தலையோ அப்படின்ற, ஏன்னா இன்னும் 2 வருடம் ஆச்சு கட்சியாக இருந்து 2வது மாநில மாநாடு போடுறாரு, இன்னும் அவர்களது தொண்டர்களையோ இல்லை இது இல்லையோ அரசியல் மயப்படுத்தலையோன்ற ஒரு கொஸ்டினும் இருக்குல்ல, அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும்.
அரசியல் மையம் படுத்தாமல் இருந்தாக்கா எப்படி வந்து இவ்வளோ பெரிய கூட்டம் வரும்னு ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும்.
ஸோ அது கரிஸ்மாட்டிக் ஒரு ஃபேஸ் இருக்குது, ஒருத்தரை பார்க்கணும்னு ஆசை இருக்குல்ல.
சரி தம்பி, எல்லாருக்குமே இங்கே இருக்கக்கூடிய எத்தனை கோடி பேர் தமிழ்நாட்டில்?
6.5 கோடி பேர் இருப்பாங்க.
6.5 கோடி பேருமே அரசியல் மையம் ஆகணும்னு அவசியம் இருக்குதா? அரசியல் மாற்றம் வேணும்னு நினச்சிட்டாலே போதும் இல்லை, அதை நினச்சிட்டான்.
ஓட்டு போடுறதே 4.5. ம். ஓகே.
அரசியல் மாற்றம் வேணும், திருட்டுத்தனம் பண்ணுற திமுக கிடையாது, தளபதி விஜய்க்கு போட போகிறேன்னு நினச்சிட்டான். அவன் கொண்டாடுறான் தளபதினு சொல்லி. இதில் என்ன செய்ய முடியும் உங்களால்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் ஆப்பு யாருக்கு? திமுகவுக்கு தானே. மாற்றம் என்ன வரப்போகுது? தளபதியை கொண்டு வரதுக்கான வேலை நடக்குது. நீங்கள் அப்படி தான் அதை புரிஞ்சுக்கணும்.
ஓகே. விஜய் அவர்கள் 2026 தேர்தலை நோக்கி இப்போ ஒரு மாநில மாநாடு மதுரையில் நடக்குது. அடுத்து சுற்றுப்பயணம் அப்படின்ற ஒரு இது இருக்கும்போது இந்த மதுரை மாநில மாநாடு வந்து எப்படி பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது இந்த தமிழ்நாடு களத்தில்?
தமிழ்நாடு அரசியல் களத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் வரலாற்றில் எத்தனை மாநாடுகள் வந்ததுன்றது முக்கியம் கிடையாது. அந்த மாநாட்டில் எவ்வளோ க்ரௌடு வந்ததுன்றதை தாண்டி அந்த மாநாட்டில் எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு எந்த மாதிரி முன்னெடுப்பு, எதை பிரதானமாக வைக்கிறோம், எது வந்து இந்த செய்தி நம்ம கடத்துகிற செய்தி உலகளாவிய செய்தியாக கவனம் பெறுது, அது யார் செஞ்சால் கவனம் பெறும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
அது விஜய் அவர்கள் செய்யும் பொழுது கூடுதல் கவனம் பெறும் பொழுது எதுவெல்லாம் நம்ம மண்ணுக்கு பேராபத்தாக இத்தனை ஆண்டு காலம் நம்மளை எப்படி ஏமாற்றிருக்காங்கன்ற விஷயத்தை அவர் கையில் எடுத்து, நீங்கள் அன்றைக்கு அடிக்கக்கூடிய அடி வந்து இந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கலாம் சொல்ல முடியாது, எந்த மாதிரி வேணாலும் இருக்கும்.
ஓகே. ஓகே. ம்.
ஆனால் அடி சுற்றி சுற்றி யாருக்கு விழுகும்? இந்த பக்கம் திமுக விழுகும், அந்த பக்கம் பிஜேபிக்கு விழுகும்.
ஓகே.
இந்த அரசியலுக்குள்ள மாணவர்களையும் இளைஞர்களையும் ஒரு புது அனுபவத்துக்குள்ளே கொண்டு வர்றாரு.
ஓகே.
நீங்கள் அரசியலுக்குள்ளே வாங்க, அரசியலை பழகுங்கள், அரசியல் துறையை தேர்ந்தெடுங்கள். நமக்கான மாற்றத்தை நாம் எல்லாம் சேர்ந்து தான் செய்ய முடியும். இது தனிமரம் தோப்பாகாது இல்லையா?
ஓகே.
நீங்கள் சேர்ந்து நீங்கள் எனக்கு அரணாய் நில்லுங்கள், உங்களுக்கு அரணாய் நான் இருக்கிறேன்னு சொல்லி இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பேஸில் தான் போகுது. அதனால் யார் கூட்டணிக்கு வரலன்றதான் தேவையில்லாத விஷயம். மக்களுக்கு மாறுதல் தேவைப்படுகிறது. அந்த மாறுதலை தரக்கூடிய தலைவனாக தளபதியை பார்க்குறாங்க நம்ம பொழுது இந்த காம்போ நிச்சயமாக வந்து பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே. ஓகே. இன்னைக்கு வந்து இது தவெக கொடியை தடை விதிக்கிறதுன்னு சொல்லி ஒரு கட்சி வந்து அனுமதி கேட்டிருந்தார்கள், கேஸ் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு வந்து அதை தடை விதிக்க அனுமதி இல்லை, நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா அந்த கேஸை தள்ளுபடி படுத்திருக்காங்க. இது தவெகவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்?
யார் வந்து கேஸ் போட்டது?
தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன் சபை.
இப்போ நீங்கள் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், அந்த பகுஜன் சமாஜ் வச்சா அவங்க கூட அந்த மாதிரிலாம் தூக்கிட்டு வந்தாங்க.
ஆமாம் ஆமாம், விஜய் யானை சின்னத்தை தலைவர்.
அதில் ஒரு யானை ரெண்டு யானை நிற்கிறதுக்கும் இந்த காலை தூக்கிட்டுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. யானைக்கு
பட் தொடர்ந்து விஜய் மேலே இப்படியெல்லாம் ஒரு இது தாக்குதல் நடத்தப்படுதோ, சைடில் வந்து கொடியை இது பண்ணுறது, அந்த இதுக்கும்
என் ரிசல்ட்டு 10 காசுக்கு பிரயோஜனப்படாது. நீ என்ன வேணாலும் செஞ்சுட்டு எண்ணெயை உருட்டிட்டு சொல்லுவாங்க, எண்ணெயை தட்டிட்டு உருட்டுற உருண்டு கீழே உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி நீங்கள் தளபதிக்கு எதிராக ஒன்றுக்கு 1000 பேர் இறங்கினாலும் சரி அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனப்படாது.
ஓகே.
இதெல்லாம் வந்து அது இந்த இப்படி ஒரு கட்சி இருக்குன்னா யாருக்காவது தெரியுமா? முதல்ல எல்லாம் பப்ளிசிட்டிக்காக செய்கிறாங்க இந்த நேரத்தில், அவ்வளோதான்.
ஓகே. தொடர்ந்து வந்து இடி வந்து தமிழகத்தில் ஒயின் ஷாப்பு வழக்குலையும் சரி, இன்று ஐ பெரியசாமி இதுக்கும் இடைக்கால தடை விதிச்சிருக்கு. ஸோ கோர்ட் வந்து தமிழக அரசுக்கு ஆதரவாக செயல்படுற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
நான் தான் சொன்னேன்ல, நீங்கள் அடுத்தடுத்த நகர்வை வைத்து புரிந்து கொள்ளுங்கள் திமுக பிஜேபியில்.
ஆனால் இங்கே ஒரே திமுக ஜெயிச்சதுக்கு காரணமே பிஜேபி எதிர்ப்பு தானே சார்? 2021லேயும் சரி, 2019லேயும் சரி, 24லேயும் சரி சார்.
யார் சொன்னா? யார் சொன்னா தம்பி?
அதானே உண்மை. பிஜேபி எதிர்ப்பு, பிஜேபி தமிழகத்துக்குள்ள வந்தால் தமிழகம் அழிந்து விடும் அப்படின்ற ஒரு இது பிரச்சாரத்தை தானே ஜெயிச்சாங்க அவங்க.
அப்படி சரி, அவ்வளோ சொல்கிறாங்கல்ல, டைரக்ட் சவால். ஓட்டு திருடு மூலமாக தான் மோடி வந்து ஜெயிச்சிருக்கான்னு ராகுல் சொன்னார். அதை வந்து இவரும் ஏற்றுக்கிட்டு இவரும் தீர்மானம் நிறைவேற்றினார்ல.
ஆமாம்,
இனி அமித்ஷா இப்போ வரப்போகிறாரு, 22 நினைக்கிறேன், இந்த மாதம் 26 மோடி வர்றார்.
26 மோடி வராரு.
மோடி வரும்போது கோ பேக் மோடின்னு காட்டுவியா திமுக? நீ அவ்வளோ தைரியமான ஆள் தானே.
அது ஒரு புரோட்டோகால் இருக்குன்னு சொல்றாருல்ல சார்.
என்ன புரோட்டோக்காலு? என்ன புரோட்டோக்காலு? அவன் நீ உனக்கு ஆகலைன்னு தெரிஞ்சிருச்சா எது தெரியும்? நீ பாதுகாப்பை கொடு, நீ போதிய பாதுகாப்பை காவல்துறை அனுப்பு. ஆனால் திமுக சார்பாக கோ பேக் மோடி கருப்பு கொடி காட்டி பலூன் விட்டுட்டு செஞ்சிருவீங்களா? இதுக்கு முன்னாடி செஞ்ச மாதிரி
சார் ஆளுநர் தேநீர் விருந்துக்கு போகலை, தமிழ்நாடு அரசு சார்பாகவே போகலை, முதல்வர் ஸ்டாலினே போகல.
யார் போல போனார்ல? கூட்டணி கட்சிகள்லாம் புறக்கணிக்கிறேன், கூட்டணி கட்சியை புறக்கணிச்சுட்டு பெட்டி குடிக்க போனாரா இல்லையா?
இந்த இடம் போகல சார், சுதந்திர தினத்துக்கு போகல. ஆகஸ்ட் 15 ஸ்டாலின் அவர்கள் செல்லலை.
சரி, போன தடவை போனீங்கல்ல, ஆளுநர் மாளிகை புறக்கணிச்சிங்களே, மோடியை புறக்கணிங்க, தைரியம் இருக்கா?
ஆமாம், அப்போ ஒரு
மோடியை புறக்கணிச்சிருவீங்களா? அமித்ஷா புறக்கணிச்சிருவீங்களா? தமிழ்நாட்டுக்கு மோடி வருவது தமிழ்நாட்டின் பெருமைன்னு சொன்னவங்க தான் நீங்கள். தம்பி, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அரசியலை நீங்கள் நல்லா கைப்புண்ணு கண்ணாடி தேவையில்லைன்னு நடக்கக்கூடிய விஷயங்களை நகர்வுகளை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரியும் யார் யாரோட உறவாக இருக்கிறாங்கன்னு. நம்ம இந்த உறவை அம்பலப்படுத்தக்கூடிய வேலை நடந்து கொண்டே இருக்கிறது. பார்ப்போம், மாற்றம் இருக்குல்ல நிச்சயமாக.
ஓகே. இன்றைக்கு அறிக்கையில் போரில் வெல்வோம் அப்படின்ற ஒரு இதில் வந்து சொல்லியிருக்காரு. 2026 போர் தவெகவுக்கு எப்படி இருக்க போகுது?
இல்லை, களம் வந்து மதுரை மண்ணுக்கு அப்புறம் மதுரை மாநாட்டுக்கு பிறகு களம் சூடாயிரும்.
Okay
You can feel the heat. அந்த எலெக்ஷனுடைய தட்ப வெப்பத்தை வந்து தமிழ்நாடு உணர ஆரம்பிச்சிடும். குறிப்பாக திமுக உணர ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு பக்கம் வந்து நடைபயணம் சுற்றுப்பயணம் திமுக ஆரம்பிங்க, அதிமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு, இனி எந்த கட்சியெலாம் இருக்கோ எல்லா கட்சியும் செய்யுங்க. நீங்கள் செய்வதெல்லாம் தளபதி களத்தில் இறங்கும் பொழுது ஒன்றுமே இல்லை, சின்ன பின்னமாக போகிற அளவுக்கு இருக்கும்.
ஓகே.
அந்த ஹீட் வந்து பயங்கரமாக இருக்கும். நீங்கள் தளபதியை காண்பதற்கும் தளபதி என்ன சொல்கிறான்றதை உள்வாங்கிறதுக்கும் இங்கே வந்து பெரும் கூட்டம் திரளாக ரெடி ஆயிடுச்சு. காமன் ஓட்டர்ஸ்லேருந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் வரைக்கும் திமுக வரவே கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. பொழுது ரொம்ப காலமாக பார்த்துட்டோம், எந்த ஒரு பொருளாதார மாற்றமும் பொருளாதார மேன்மையும் அடையலை.
15 வருஷத்துக்கு அப்புறம் பொருளாதார வளர்ச்சின்னு போடுறாங்கல்ல சார்,
யார் செய்தி போட்டெல்லாம் உண்மைன்னு இருக்க முடியுமா தம்பி? நீங்கள்
ப்ரூஃபோட காட்டுறாங்கல்ல சார்.
முதலமைச்சரை கூட தான் கொடுத்த வாக்குறுதி 100% நிறைவேற்றிட்டேனாரு. உண்மையா? உங்களுக்கு ஆதரவாக மத்திய அரசு ஒரு இது கொடுக்கும். இதெல்லாம் ஒரு விஷயமா? நீங்கள் சொல்லணும் தம்பி.
சார், தமிழ்நாடை எதிர்த்து இருக்கு, தமிழ்நாடு எல்லாத்துக்கும் பிஜேபி எதிர்த்து இங்கே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
தம்பி, பொருளாதாரம் வளர்ந்துச்சு, பொருளாதாரம் இருக்குது வளர்ந்துருச்சுன்னு சாமானியன் சொல்லணுமா, கவர்மெண்ட் சொல்லணுமா?
அப்படி இருக்கும்போது எப்படி சார் கொடுப்பாங்க?
அவன் கவர்மெண்ட் ஏற்கனவே ஒரு டேட்டா கொடுத்தான் தெரியுமா? இத்தனை ரூபாய் இருந்தால் ஒரு நாள் வாழ்வதற்கு போதும். ஞாபகம் இருக்கா? 100 ரூபாக்குள்ளே தான் சொன்னானுங்க. போதுமா உங்களுக்கு ஒரு நாளைக்கு? ஒரு தனி மனிதன் ஒரு நாளைக்குள்ளே 100 ரூபாய்க்குள்ளே சர்வே பண்ணிட முடியுமா? அவன் என்ன ஜெயிலில் இருக்கான்? 3 வேளை சோறு கிடச்சிருது, தங்குறதுக்கு இடம் கிடச்சிருது, 100 ரூபாய் வச்சா கை காசு மிச்சமாகுதுன்னு சொல்கிறதுக்கு வாழ்கிறான். இங்கே வாழக்கூடிய மக்கள் சொல்லணும், எனக்கு இவ்வளோ காசு கிடச்சிருக்கு, நான் பொருளாதார ரீதியாக மேம்பட்டிருக்கேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒரு செய்தின்னு ஒன்று போடுறதுக்காக எல்லாமே உண்மை எடுத்துக்க முடியாது தம்பி.
விஜயோட பேச்சுக்கு தான் இந்த மாநாடு ஃபுல்லாமே எல்லாரும் வெயிட் பண்ண போகிறாங்க. முக்கியமாக மோடி அவர்கள் 26ஆம் தேதி தமிழகத்திற்கு வருகிறார். திமுக எதிர்ப்புன்றது ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது விஜயோட தரப்பில். பிஜேபி எதிர்ப்பு எப்படி இருக்க போகுது இந்த மாநாடு?
சீமான் மாதிரி நிச்சயமாக கட்டுக்கதை சொல்ல போகிறதில்ல, கரெக்டுங்களா?
ஓகே.
நீங்கள் இஷ்டத்துக்கு உருட்டுவீங்களா? அந்த கதையெல்லாம் கிடையாது. ரொம்ப தெளிவாக போன முறையே மோடி பேரையும் சொல்லிவிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேரையும் சொல்லிவிட்டு நான் வச்சுக்கன்னு சொன்னார். இந்த முறையும் சரி, எந்த முறையும் சரி, பிஜேபி எப்படிலாம் அவர் மீது வந்து ஒரு சாயத்தை பூசுவதற்கு உள்ளே இழுப்பதற்கு முயற்சி செய்கிறீங்கன்றதையும் திரும்பவும் பட்டவத்தமாக சொல்லுவார். பிஜேபியோடு இங்கே எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் கிடையாது.
திமுக தான் எங்களுடைய எதிரி, இதை அழிப்பது தான் எங்களுடைய நோக்கம். இதற்கு எந்த கட்சி வந்தாலும் சரி வராட்டி சரி கவலை கிடையாது. ஓட்டு போடக்கூடிய நபர்கள் தயாராகி விட்டார்கள். இங்கே மக்கள் தயார், யங்ஸ்டர்ஸ் தயார்னும் பொழுது எனக்கு அதுதான் தேவையே தவிர மற்றபடி நீ வா வராமல் போன்றது எனக்கு ரெண்டாம் பட்சத்தான பொழுது மாறுதலை ஏற்படுத்தக்கூடிய அடி வந்து அங்கே கண்டிப்பாக இருக்கும். அதான் சொல்லலை, இந்த மாநாட்டுக்கு பிறகு எலெக்ஷனுடைய தட்பவெட்பம்ன்றது எல்லாருக்கும் பற்றிக்கும்.
ஓகே.
ஸோ இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து இளைஞர்கள் வந்து இப்போ எப்படி பார்க்குறாங்கன்னா, தளபதி வருகைக்கு முன் வருகைக்கு பின்னுன்றது அரசியலை பிரித்து பார்க்கக்கூடிய சூழல் இருக்கிற பொழுது, அதுக்கப்புறம் அதே தான் மாநாட்டுக்கு பின் இருக்கக்கூடிய களச்சூழல் வந்து மாறும். அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் இருக்கிறாங்க 234 தொகுதிக்கு, அவங்க செய்யக்கூடிய வேலை இருக்கிறது. இனி சண்டை ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே.
இந்த போர்ன்றதில் நிராயுத பாணியாக நிற்கக்கூடிய நபர் யாராக இருக்கிறார்னா மக்கள். இந்த நிராயுத பாணியாக நிற்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஆயுதமாக, ஒரு நம்பிக்கையாக வந்து நிற்க போகிறது யாருன்னா தளபதி. இவ்வளோ காலமாக நிராயுத பாணியாகவும் வறுமை கோட்டுக்கு கீழவும் வச்சது யாருனாக்கா இந்த ஆட்சியாளர்கள்.
ஓகே.
அப்போ இவர்கள்ட்ட காப்பாற்றுவதற்கு என்ன செய்யணுமோ அதற்கான வேலையை செய்துவிட்டு அங்கேருந்து களம் இறங்குறோம், திமுக முடிக்கிறோம்.
கடைசி கொஸ்டினா, ராவுத்தர் இப்ராஹிம் அவர்கள் தொடர்ந்து தவெகவுக்கு ஆதரவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. மதுரை மாநாட்டில் தவெகவில் இணைகிறீர்களா? எதுவும் நற்செய்திகள் இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி எனக்கே தெரில,
ஓகே ஓகே ஓகே.
பார்க்கலாம்.
நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.